Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே ரொம்பவே அழகான காம்போ கலெக்ஷன்ஸ் தாங்க. அதுவும் அப்படியே HSL தங்கத்தில் மாதிரி இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது. வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாங்க. அண்ட் இந்த வீடியோட எண்ட்லேயே லாஸ்ட் வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னரையுமே செலக்ட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான கோல்டு லுக்கில் இருக்க செயின் தாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், பாக்ஸ் கட்டிங்கில் we shape pattern இருக்கும். நல்லா நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். நல்ல அழகான மாடல். இங்கே வந்து உங்களுக்கு வளையம் போட்டிருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு முகப்போ இல்லை தாலி ஒரு ஆட் பண்ணால் கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான பேட்டர்ன், ஷைனிங் அப்படியே அந்த கோல்டு லுக்கில் இருக்குது பாருங்கள். வேர் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். நல்ல அழகான பேட்டர்ன். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு லைக் போடுங்க, நல்லதாக ஒரு கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலிமா வின்னரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்க மாடல். இந்த மாடல் சேலுக்குமே அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 420 ருபீஸ் வரும். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்தீங்கன்னா 420 ரூபாய் மதிப்புள்ள செயின் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. நல்ல அழகான மாடல். ஸோ வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பரான மாடலுங்க. ஸோ வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ரொம்ப அழகான பேட்டர்னில் அரும்பு பேட்டர்ன் ஃபினிஷிங்ஸ் இருக்க மாதிரியான மாடலில் சூப்பரான ஒரு necklace with chain, sorry necklace pattern இது. சூப்பராக இருக்குங்க ஃபினிஷிங்ஸ். ரூபி வித் ஒரு ஸ்டோனு, க்ரீன் ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க, எம்ராய்ட் ஸ்டோன்ஸில். சூப்பராக சைடு ஃபுல்லாக அரும்பு பேட்டர்ன், கீழே ஃபுல்லாக உங்களுக்கு கோல்டன் பால்ஸ் வர மாதிரியான ஃபினிஷிங். செயினுமே பார்த்தீங்கன்னா பட்டை செயின் ஆட் ஆயிருக்கு. அதில் உங்களுக்கு பால் வச்சு அரும்பு வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இதுலையுமே உங்களுக்கு பேக் செயினுமே அட்டாச் ஆகிருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், ஷைனிங் எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்க. நல்ல அழகான மாடல். ஸோ இந்த நெக்லஸ்க்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஹாரம் பேட்டர்ன், நல்லா ஒரு லாங்கான ஹாரம் மாடலுங்க. ஃபினிஷிங்ஸுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்படியே HSL இதுவுமே உங்களுக்கு கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணிங்க அப்படின்னா நல்ல அழகான சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக 30 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான மாடல், ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. நம்ம கழுத்துக்கு ஏற்ற மாதிரி இதை அட்ஜஸ்ட்டுமே பண்ணிக்கலாம். ஸோ பேக்கில் வந்து பேக் செயின் அட்டாச் ஆகிருக்கிறதுனால ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. ஸோ லென்த் பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள். உங்களுக்கு கண்டிப்பாக 28லேருந்து 30 இன்ச்சஸ் வரைக்கும் நீங்கள் நல்லா லாங்காக போட்டுக்கலாம், வேணா கூட ஷார்ட்டாகவும் போட்டுக்கலாம். மிட் ஹாரமாக கூட இந்த மாடல் போடலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸ், நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த நெக்லஸ் கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். 1199 freeshipping மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 1199 freeshipping. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா நல்ல அழகாக அரும்பு பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸுங்க. நல்லா கொஞ்சம் பிக் சைஸில் முல்லை அரும்பு இருக்க மாதிரியான ஃபினிஷிங் சூப்பராக இருக்குங்க. இதுவுமே அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டை செயின் மாடல் அண்ட் உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அரும்பு மாடலில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. ப்ளெயினாக பெண்டன்ட்லாம் எதுவுமே இல்லாமல் அரும்பு பேட்டர்னில் நெக்லஸ் மாடல். இதில் உங்களுக்கு பேக் செயினுமே அட்டாச் ஆகிருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான பேட்டர்னுங்க. இந்த நெக்லஸ் மட்டும் தனியாக போட்டிங்கன்னா கூட ரொம்ப அழகாக இருக்கும். சிம்பிளாக ஒரு காட்டன் சாரீஸ்க்கெலாம் நம்ம போடும்போது, ஒரு ஆஃபீஸ் யூஸ் கூட இந்த மாதிரி போடும்போது நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். அண்ட் இந்த ஷார்ட் நெக்லஸ்க்கு ஏற்ற மாதிரி சேம் டிசைனில் உங்களுக்கு லாங் ஹாரம் மாடல் சூப்பராக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸ் அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரியே இருக்கும். வேர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப க்யூட்டாக இருக்கும். லென்த் வைஸ் உங்களுக்கு 30 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடலுங்க. இதுவுமே அப்படியே உங்களுக்கு HSL கோல்டில் இருக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த நெக்லஸ், சாரி, இந்த காம்போவுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். க்யூட்டாக இருக்குது. ஒரு க்யூட்டான ஹாரம் காம்போ, சூப்பரான ஃபினிஷிங்ஸ், நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸு, 999 freeshipping மட்டும் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 999 freeshipping. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 999 freeshipping. நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற காம்போ நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான பேட்டர்னுங்க. ஒரு ரிவர்ஸ்டு பேட்டர்னில் ஹார்ட் ஷேப் இருக்க மாதிரியான ஃபினிஷிங், சைடில் உங்களுக்கு லீஃப் பேட்டர்ன் இருக்க மாதிரியான மாடல். சென்டராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு ஒயிட் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு முத்து இருக்க மாதிரி. அண்ட் இந்த ரிவர்ஸ்டு ஹார்ட்டில் உங்களுக்கு அரும்பு பேட்டர்னில் ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸ் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. அண்ட் செயின் மாடல் பாருங்கள், நல்ல அழகாக ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் செயின் மாடல், சைடில் அரும்பு இருக்க மாதிரியான ஃபினிஷிங் க்யூட்டாக இருக்குங்க. இந்த ஹார்ட் ஷேப்பே ரொம்ப அழகாக இருக்குது. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆயிருக்கு. ஸோ லென்த் வைஸ் வேர் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மிட் ஹாரம் ரேஞ்சுக்கு நம்ம வேர் பண்ணலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் பார்க்க போகிறது லாங் ஹாரம் மாடல். இதுவுமே சூப்பராக ஃபினிஷிங்ஸுங்க. அந்த லீஃப் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா டர்க்கிஷ் மாடலில் கொடுத்துருப்பாங்க, ஒரு ரிவர்ஸ்டு ஹார்ட் மாடலில். அண்ட் இந்த மாடலோட செயின்மே பார்த்தீங்கன்னா நல்லா லென்த்தாக இருக்குது. லென்த் வேர் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு 30 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். ஸோ நான் வந்து லாஸ்ட் எண்டில் போட்டிருப்பேன். ஸோ அதனால் உங்களுக்கு லென்த்துமே இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே வருது.
உங்கள் கழுத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் லென்த்தாக வேணும் அப்படின்னா கூட லென்த்தாக போட்டுக்கலாம். இல்லை ஷார்ட்டாக வேணும்னா கூட பேக் செயின் அட்டாச்சாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஷார்ட்டாக வேர் பண்ணதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க இந்த செட்டை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸ். இப்படி கூட நீங்கள் தனியாக கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அவ்வளோ அழகாக இருக்குது மாடல். இந்த மாடல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1199 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 1199. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் சூப்பராக யூனிக்காக மாங்காய் பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸுங்க. சூப்பராக இருக்குது. இதில் செயின் மாடலுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கேரளா மாடல் செயின் பேட்டர்ன் ஆட் பண்ணியிருப்பாங்க. உள்ள பக்கம் பார்த்தீங்கன்னா அருமை மாடல் அண்ட் வெளியே பக்கம் பார்த்தீங்கன்னா மாங்காய் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல உங்களுக்கு பெண்டன்ட் வர மாதிரியான ஃபினிஷிங்ஸில் ஒரு மாங்காய் ஆட் பண்ணியிருக்காங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆகிருக்கு. ஸோ லென்த் மிட் ஹாரம் சைஸில் வச்சுக்கலாம். ஸோ ஸ்பெசிஃபிக்காக நான் இந்த மாடலை ரொம்ப லைக் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது, ஸோ பர்சனலாக நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது, இந்த செட் நான் போட்டுட்டு போனதுக்கு என்னோடய இன்லாஸ் வீட்டில் வந்து கேட்டாங்க, எப்போம்மா இந்த கோல்டு எடுத்த அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஸ்பெசிஃபிக்காக இந்த மாடல் வந்து அந்த அளவுக்கு எனக்கு வந்து ரொம்ப பிடிக்குன்றது நிமிட்டு நெக்ஸ்ட் வியூ வந்து பார்க்கறதுக்கு அப்படியே கோல்டில் இருக்க மாதிரியே இருக்கும். அண்ட் இந்த பேட்டர்ன் பாருங்கள், லாங் ஹாரமில் சூப்பராக அதே மாதிரி மாங்காய் பேட்டர்னில். ஸோ இதுவும் நம்ம வந்து ஷார்ட்டும் லாங்கும் போடும் போது ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்கள். வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்ன், ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. இந்த காம்போவோட ப்ரைஸ் உங்களுக்கு 1100 மட்டும் தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 1100. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இப்படி கூட நாங்கள் தனியாக. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் சூப்பரான காசு மாலை பேட்டர்னுங்க. ஸோ எப்பயுமே அது வந்து மவுசு குறையாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியான ஃபினிஷிங்ஸ் காசு மாலை. எப்பயுமே சரி, ட்ரெடிஷ்னல் 80ஸில், 18ஸில், 19ஸில் அண்ட் 20ஸில் எது எடுத்தாலுமே இந்த மாடல் வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னல் மாடல் சொல்லலாம். அண்ட் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்னுமே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த மாடல் எப்பயுமே வந்து ஓல்டே ஆகாதுங்க. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடல்ஸ் வந்து ரெகுலராக மூவ் ஆகிட்டு இருக்க மாடல் வந்து இந்த லக்ஷ்மி காசு மாலை. சூப்பரான ஃபினிஷிங்ஸ், அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரியே இருக்கும். வேர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் இதில் உங்களுக்கு லாங் மாடலுமே அவைலபிள் இருக்குது லக்ஷ்மி பேட்டர்னில். சூப்பராக இருக்குங்க. அந்த பேட்டர்னே ரொம்ப அழகாக இருக்குது. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ் காசு மாலையில். நல்ல ஒரு லாங் ஹாரம் பேட்டர்னில் அந்த ஷைனிங்லாம் பாருங்கள், உங்களுக்கு அந்த ரிஃப்ளெக்ஷன்ஸே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதில் வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த காசு மாலை பேட்டர்ன் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். க்யூட்டாக இருக்குங்க இந்த மாடல். நல்லா லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக 30 இன்ச்சஸ் லென்த் வந்துடும் இது. ஸோ நான் உங்களுக்கு லாங் நெக்கில் போட்டிருக்கேன்.
சூப்பராக இருக்கு பாருங்க. கொஞ்சம் நல்லா இடைவெளி விட்டு விட்டு ஆட் பண்ணியிருக்கேன். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். நம்ம ஒரு we shape இல்லாமல் இதில் வந்து யூ ஷேப்பில் இருக்கும். ஸோ இந்த காசு மாலையோட லுக்கே சூப்பராக இருக்குங்க. ஷைனிங்குமே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்ன், ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. இந்த காசு மாலையோட பேட்டர்ன் பாருங்கள். விலை பார்த்தீங்கன்னா 1100, freeshipping மட்டும் தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 1100. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி. நல்ல ஒரு அஃபோர்ட் ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷன், நல்ல அழகான மாடலுங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் இது வந்து சூப்பரான ஃபினிஷிங்ஸ், டிசைனுமே ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு ரவுண்ட் ஷேப் பெண்டன்ட்டில் சென்டரில் ஒரு ரூபி ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரியான பேட்டர்ன். அண்ட் இந்த மாடல் பார்த்தீங்கன்னா அழகாக பால் பேட்டர்னில் இருக்க மாதிரி ஃபினிஷிங்ஸில் இருக்கும் அந்த அரும்பு மாடல். அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆகிருக்கும். நல்ல அழகான நெக்லஸ் பேட்டர்னுக்கு. அண்ட் மற்றதை கம்பேர் பண்ணும்போது இதோட டிசைன், அந்த மேக்கிங்ஸ் எல்லாமே சூப்பராக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். அந்த இது பார்த்திங்கன்னா லாங் பேட்டர்னில் க்யூட்டாக இருக்குங்க. இந்த மாடலுமே அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. லாங் உங்களுக்கு 30 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். அட்ஜஸ்டபிள், உங்கள் கழுத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸ், அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்க. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இன்னையோட ஆஃபர் ப்ரைஸில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1100 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். ஸோ நார்மல் ஆஃபர் இல்லாமல் இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1299 அந்த ரேஞ்சுக்கு வரும். நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் 1100 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான பேட்டர்ன், ஃபினிஷிங்ஸ் எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்குது. அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டுலேயே கோல்டில் மேக் பண்ண மாதிரியான பேட்டர்ன் இது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் எந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for watching and supporting us. Thank you.